சந்தைக்கு வந்து சரியான கிடா காக்கடா ஆட்டுக்கு உள்ளது.
வாங்கி போட்டிருக்கு, விற்பனைக்கு தான் வாங்கி போட்டிருக்கு.
விற்பனைக்கு வாங்கி வச்சிருக்கிய. பல்லுல எப்படி அண்ணாச்சி?
பல்லு ஆறு பல்லு.
ஆட்டுக்கு கொண்டு போலாம்.
ஆட்டு நல்ல கடை.
நல்ல கிடா, உயரம் சரியான உயரம்.
இருபத்தி ஏழு ரூபா சொல்கிறேன், இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
உங்க நம்பர் இருந்தா அப்ப சொல்லுங்களேன், யாராவது வேணும்னா.
தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு அறுபத்தொம்போது.
ஆ இருபத்தஞ்சு ரூபானா வாங்குறவங்களுக்கு லாபம் இல்ல.
ஆமாம், பண்ண மாதிரிலாம் கிடக்கு, ஒன்றும் கிடையாது.
ஒரு கம்ப்ளைண்ட் வச்ச கிச்ச ஒண்ணு இல்லல்ல. காக்கடாய்
ஒரு சின்ன கழுத்துல மட்டும் சின்ன கலரில் கிடக்கு அந்த கரை.
அது சரியாயிரும்ல, சில சரி பண்ணிடுவாங்களா டக்குன்னு?
அதெல்லாம் ஒன்றும், அதில் ஒச்சம் கிடையாது.
நான் சரி பண்ணிடலாமா?
அது சரி பண்ணிடலாம்.
சரி பண்ணிடுவாங்களா? ஈஸியா சரி பண்ணி.
குட்டி விட்டா உடஞ்சிடும்.
ஏற்கனவே ஆட்டுல கடந்தது அப்படிதானே?
ஆட்டில் கிடந்ததுதான்.
உயரம் எத்தனை அடி இருக்கும்? நாலு அடி இருக்குமா?
ஆமாம், நாலு அடி இருக்கும். செவலை மயில.
செவலா மயிலை வந்து அருமையான ஆடு, ஒரிஜினல் கொடியாடு வேலியாடு.
ஆமா,
ஆனா விக் வாங்கிட்டு போறீங்களா விற்கிறதுக்கு வச்சிருக்கீங்க?
விற்க விற்க. ஆமா, விவசாயி தான்.
நீங்க விவசாயியா வியாபாரியா? என்ன காரணத்துக்காக முதல்ல விற்க கொண்டு வந்தீங்க?
நான் வேலை பார்க்க, என்கிட்ட ஆடு கிடக்கு ஏற்கனவே நாலு ஆடு.
ஆஹ்
என்னால வேலைக்கு போகவும் இவ்வளவு பார்க்க முடியல.
பார்க்க முடியாம கொண்டாடுறீங்க.
ஆமா ஆமா, நாலு ஆடு கிடக்கு, அதுதான் பார்க்க முடியும். அது போதும், இது ஒன்றை கழிச்சிரும்னு வச்சிருக்கேன்.
பொருள் நல்லா இருக்க, நல்ல பொருளை கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமா, நம்ம பார்க்க முடியும்ல, பொருள் நல்லா தான் இருக்கு. நிக்க நிக்க துட்டு தான் என்னைக்குனாலும்.
கண்டிப்பா
ஆமா, இப்போ நம்மளால முடிஞ்ச அளவு தானே பார்க்க முடியும்.
முடியலன்னா சரி, எவ்வளவு சொல்றீங்க?
ஆமா, பதினேழு சொல்லுதேன்.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
இவன் அவங்க பதிமூணு பதினாலுக்கு வர கேட்காங்க, பதினஞ்சுனா கொடுத்துடலாம்.
ஒரு ஆயிரம் ரூபாய் இதெல்லாம் நிக்குது.
ஆமா ஆமா, ஆடு பயிரா இப்போ ஒரு ரெண்டு மாசம் தான் ஆகுது.
நல்ல புளியம்பு ஒரு ஆடு. ஆடு சென்னையா இருக்கா? வாங்குறவங்களும் அப்ப லாபம் தான்.
ஆமா, பெரிய குட்டியா கிடக்கு வீட்டுல, ரெண்டு கிடாய் குட்டி.
நல்லா வளர்த்துருக்கு ஏற்கனவே.
ஆமா ஆமா, வயசு ஆடு மூணு நாலு ஈத்து இருக்கும்.
நாலு ஈத்து முடிஞ்சு இன்னும் எத்தனை ஈத்து வச்சுக்கலாம்?
ஆமா, இன்னும் ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
இன்னும் ரெண்டு மூணு ஈத்து வச்சுக்கலாம். என்ன வேலைக்கு போறீங்க? வேலை லோடுமேன்.
நான் லோடு மேன் வேலை பார்க்கறேன்.
இல்ல ஆடு பத்து இருபது ஆடு வளர்த்தா அதை விட தாண்டி சம்பளம் கிடைக்காதா?
இல்ல பராமரிக்க முடியாதுல்ல, வெளியில போனா எங்கேயாவது கொண்டு போயிருவான்ல. நம்ம வேலைக்கு போக முடியாது, ஆடு கூட நிக்கணும்.
அத முடியல.
ஆமா
தங்கத்தை பார்த்த மாதிரி பார்க்க வேண்டியிருக்கு ஆடை.
ஆமா, ஆடை வெளியில விட்டா ஆடு கிடைக்குமா?
அதான் பிரச்சனையா.
ஆமா,
ஒரு பத்து இருபது ஆடு வளர்த்தா டெய்லி ஆயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்காதா அண்ணாச்சி?
அதெல்லாம் சொல்ல முடியாது. நோய் வரும், திடீர்னு வயித்தால போயிரும். எப்பவுமே லாபத்தையும் நம்ம பார்க்க முடியாது. லாபம் வரும், நஷ்டமும் வரும்.
சொந்த தொழிலாலே அப்படித்தானே, முன்னையும் போகும் முன்னையும் போகும்
ஆமா ஆமா ஆமா, லாபத்தையும் நம்ம இது மதிக்க முடியாது.
சொல்ல முடியாது.
லாபம் கிடைக்கிற இடத்துல நஷ்டமும் வரும்.
ஆடு வளர்ப்பை பற்றி படிச்சிட்டீங்களா ஓரளவுக்கு? எல்லாம்
ஏதோ நமக்கு தெரியும் தெரியும், ரொம்பலாம் தெரியாது.
தெரியும். இது எங்க வாங்குனீங்க? இது உங்க இதுல பிறந்ததா இல்ல வெளியே வாங்கினதுதானா?
இது புளிமுத்தூர்ல வாங்கினேன்.
புதியமுத்தூர் சந்தையில வாங்குனதுன்னா வாங்க மத்தியில எவ்வளவு வாங்குனீங்க?
நாங்க வாங்கும்போது இது கிரா குட்டியில வாங்கினோம், தலையத்துல ஒரு குட்டி ரெண்டு குட்டி போடையில வாங்கினோம்.
சரி, இது மொத்தத்துல லாபத்துக்கு வந்துட்டா? இது வந்துட்டு வாங்க மத்தியில எவ்வளவு வாங்குனீங்க?
ஆமா, வந்துட்டு வந்துட்டு வந்து நான் வாங்க ப பதினேழுன்னு வாங்கினேன்.
ஓ, அப்பவுமே பதினேழு வாங்குனீங்களா?
ஆமா, குட்டியோட வாங்கினேன்.
ஓ, ஒரு ஆடு ரெண்டு குட்டியில வாங்குனீங்க.
ஆமா, ஆமா,
சரி, இப்ப குட்டி ரெண்டு பதினேழு ரூபாய்க்கு வந்துட்டா?
குட்டி ரெண்டும் ஒரு.
பதினஞ்சு ரூபா வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு ஆடு மிச்சம் உங்களுக்கு.
ஆமா ஆமா, ஆடு எனக்கு கொக்கர குளம்.
செய்திநல்லூர்ல இருந்து வரோம் நாங்க.
ஆஹ் எதுக்காக வாங்கிட்டு தீபாவளிக்கா?
தீபாவளிக்கு அறுக்கிறதுக்காக ஆடு பிடிச்சிட்டு போறோம்.
தீபாவளிக்கு பெரிய பெரிய கடை வாங்குவாங்க
நாங்க எங்க ஃபேமிலிக்கு மட்டும்தான்.
குடும்பத்துக்குண்ணா.
ஆமா, எப்படி முடிஞ்ச அக்கா பிடிச்சு கொடுத்தாங்க, எட்டாயிரம் ரூபான்னு பிடிச்சு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
எட்டாயிரம் ரூபாய்.
ஆமா,
எட்டு கிலோ கறி இருக்குமா தெரியலையா?
போதும், அதெல்லாம் நமக்கு தெரியாது. அவங்க உள்ள நிக்கிறாங்க, நாங்க வந்துட்டோம் இதை பிடிச்சிட்டு.
எல்லா வருஷமே தீபாவளிக்கு இப்படி வாங்கிருங்களா வெளியா சந்தையில?
ஆமா, எப்போதுமே வாங்கி பிடிச்சி.
வாங்கி அறுப்பீங்கன்னா வாங்கிட்டு போறீங்களா விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
மணிஞ்சுப்பட்டி. விற்க வேணாம், விற்கலை.
சரியான கிடவா இருக்கு. எட்டாயிரம் கிடவா?
ஆமாம், எட்டியாபுரம். ராகு மூணு வயசு ஆகுது.
மூணு வயசு. வியாபாரியா விவசாயியா நீங்க?
விவசாயி.
விவசாயி. என்ன காரணத்துக்காக விற்க கொண்டு வந்தீங்க? நல்ல
வீட்டில் அடக்கி ஆளுக்குள்ள முட்டுதுன்னு கொண்டு வந்தோம்.
ஆட்களை வரட்ட ஆரம்பிக்குதோ?
ஆமாம், ஆட்டுக்கு ஆகும்.
ஆட்டுக்கு ஆகுமா? ஆட்டுக்கு சூப்பரா இருக்கும். எவ்வளவு சொல்றீங்க?
ஆமாம், இருபத்தேழு கேட்டேன், அவங்க ப பதினெட்டு கேட்டாங்க, கொடுக்க முடியும்.
சொல்ற விலை ஆஹ் இருபத்தாறு ரூபா கொடுப்பீங்க.
ஆமாம்,
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்குல்ல?
முப்பது கிலோ இருக்கும்.
இந்த குட்டி எங்க வெளியே வாங்குனீங்கன்னா உங்க ஆட்டுல உள்ளதா?
வாங்கிட்டு வந்தோம் எட்டியாபுரம்.
எந்த ஊர்ல வாங்குனீங்க? வாங்க எட்டயபுரத்துல வாங்கின குட்டி எவ்வளவு வாங்குனீங்க?
ஆமாம், நான் வாங்கும்போது எட்டு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன்.
வாங்க போச்சுல எட்டு ரூபா. எத்தனை மாசம் குட்டியில வாங்குனீங்க?
நான் வாங்கும் மூணு மாதம் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன்.
ஆஹ் எவ்வளவு நாள் வளர்த்தீங்க இப்போ?
இப்போ ஒன்றரை வருஷம் தாண்டி வாங்கிட்டு ரெண்டு வருஷம்.
ஓகே, ஒன்றரை வருஷம் வளர்த்துருக்கேன்னா அதுக்குள்ள இது இல்ல.
ஆமாம், இல்லை
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
எங்கிட்ட பார்த்து நூறு போல இருக்கு வீட்டில் அடக்கு.
ஆஹ் எல்லாம் என்ன ரகங்கள்?
பூரமா நாட்டாதான்.
நாட்டாடு. என்ன இப்படி கிடா போட்டு சரியான இதான் உண்டாக்கலாம்ல?
ஆமாம், அது முட்டுதா, ஆளை முட்டுதா?
உங்களை இது பண்ணுதா?
ஆ ஆ பொம்பளையால.
பொம்பளை ஆட்கள் ஆம்பளை ஆட்கள் ஒண்ணு இல்ல.
ஆ ஆ ஆளுக்கெல்லாம் முட்டாது.
இப்படி ஒரு கிடா போட்டாதான் பண்ண பெருசா வரும்.
ஆமாம்.
பொடி குட்டி. அக்கா எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
செய்திங்கநல்லூர்.
சரி,
மூவாயிரம் ரூபா சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி அறநூறு.
இது வளர்க்கறதெல்லாம் யார் வளர்க்க போறா?
என் பையன் என் பையன் என் பையன்.
உங்க பாட்டி வளர்ப்பாங்களா? உங்க பையனா?
ஆமாம்.
பையனா ஸ்கூல் போகணும்ல,
ஆஹா, சாயந்தரம் வந்து காலையில போகும்போது தண்ணி வச்சு குடிச்சிட்டு போவான். காலையில திரும்ப சாயந்தரம் வந்து பார்த்து.
ரொம்ப ஆசைப்படுது அந்த குட்டி வளர்க்கணும்னு சொல்லி.
ஆமா, ஒரு செம்மறி ஆடு ஒரு வெள்ளாடு கேட்டான். செம்மறி ஆடு உள்ள குடிச்சிட்டு இருக்கான். எங்க அத்தா வாங்கி கொடுத்தாங்க, ரொம்ப குட்டியா பிடிச்சிருந்தது.
நீங்களே வாங்க. சரி, ஆடு மாடு வளர்த்தா பசங்களுக்கு படிக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல,
இல்ல அப்படி இல்ல, படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இது ஒரு இன்ட்ரெஸ்ட், இது ஒரு மேல ஒரு ஆர்வம் வரும். காலையில நேரத்தோட எந்திரிச்சு அதுக்கு புல் அறுத்துட்டு வந்துருவான், கழனி வைப்பான். ஒரு அவனுக்கு இது ஒரு தன்னார்.
நல்லா படிக்க செய்வானா?
ஆஹ் நல்லா படிப்பான், பிரில்லியன்ட்.
சூப்பர் சூப்பர், நல்லா படிப்பான், நல்லா படிக்க, அதனாலதான் வாங்கி கொடுக்கீங்க.
ஆ நல்லா படிப்பான். ஆமா.
சரி, அதுக்குள்ள இட வசதி எல்லாம் இருக்குங்களா?
ஆ இருக்கு, வீட்டுல இட வசதி இருக்கு. பக்கத்துல வயல்காடு, புல் எல்லாம் பக்கத்துல போய் அவனே அறுத்துட்டு வந்துடுவான். கூட்டி கொண்டு காலையில விரும்பினா சாயந்தரம் கொண்டு போய் கட்டி அதை மேய்க்க வச்சுட்டு பக்கத்துல இருந்து திரும்ப கொண்டு வந்து தண்ணி காட்டி கட்டுறது எல்லாமே பக்குவமா செஞ்சு.
ரொம்ப இன்ட்ரெஸ்டா செய்வான்.
ஆமா, ஆடு மாடு கோழி வளர்க்குறது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டுல கோழி வாத்துலாம் வாங்கிட்டு இருக்கோம்.
அப்படியா?
இதுவும் ஒரு ஆசையா இருந்துச்சு.
இல்ல, நீங்களும் ஆடு வளர்த்து பெரிய லெவலுக்கு ஆகலாம்ல, அதான் வரேன், வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல இல்ல எனக்கு முடியாது, அவன் பார்த்துப்பான், ஒரு ஆசைப்பட்டு பண்றான்.
உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்ல? இல்ல, அவனுக்கு தான் இன்ட்ரெஸ்ட் தானா?
ஆமா. இல்ல இது ப- பல்லாடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
பள்ளியாடு அப்போ மீடியமா கட்டையா தான் இருக்கும்.
ஆஹ் கட்டையா தான் இருக்கும், சும்மா வீட்டுக்கு ஆசைக்கு தானே.
முதல்ல ஆசைக்கு அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்தால வளர்க்கலாம்.
ஆ ஆமா.
பால் எதுவும் கொடுக்க வேண்டி இருக்குமா?
இல்ல புல்லு சாப்பிடுது.
புல்லுலாம் நல்லா கடிக்குதுன்னா எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம்?
ஆ
உங்களுக்கு பார்த்தா நிறைய வரந்துரு,
வேலை. ஆமா, ஆள் கூட்டம் நல்லா இருக்கு. ரேட் நார்மலா தான் இருக்கு, ரொம்ப இல்ல.
வாங்கணும்னா வரலாம் மக்கள்.
ஆ தாராளமா வந்து வாங்கலாம்.
சேத்தியாபுரமா கோயில் கொடைக்கு என்னைக்கு கோயில் கொடை?
பொட்டாசி பார்த்தா ரெண்டாயிரத்தி
ஒரு மாசம் கிடைக்குதா?
இருபத்தோரு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ஐநூறு ரூபாய்க்கு முடிச்சோம்.
சரியான கிடா. எத்தனை கிலோ கறி மதிப்பு? எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி?
இருபது கிலோ வரும். இருபது
இருபது கிலோ கறி மதிப்பு இருக்கும். சார் சிறப்பு என்ன அந்த கிடாக்கு?
சிறப்பு உங்களுக்கு கருத்த கடாயின்னு வாங்கி
கருப்பு கிட்ட நல்லா பார்வையா இருக்கால, அது கோயிலுக்கு வச்சுட்டு பிடிச்சிருக்கோம்.
பந்தகாலில் கட்டுவாங்க அப்படி எதுவும் சொல்லுவாங்க. அதுக்கு
இல்ல அப்படி இல்லை, இது கோயிலுக்கு செய்யறேன் முனியசாமிக்கு.
அதுக்கு கருப்பு தான் கொடுக்கணுமா?
தனி கருப்பு. அது நாங்க ஒரு பத்து எழுபது கிலோ பார்த்தோம்.
ஆ,
அதுல இதான் எங்களுக்கு பிடிச்சிச்சு, நல்லா இருக்கு.
இதான் மனசுக்கு நல்லா இருந்து. எப்படி இருக்கு இன்னைக்கு? விலை கூடுதலா இருக்கா குறவா இருக்கா?
ஏன்னா கருப்பு கொஞ்சம் கிராக்கி.
பல்நாடு.
வல்லநாடு.
ஆமாம் ஐயா, வளர்ப்பு கோயிலுக்கு தான்.
எதுக்காக? வளர்த்து கோயிலுக்கு கொடுக்குறீங்க.
ஆமாம், கோயிலுக்கு.
அழகான கிடா குட்டியா இருக்கா?
ஆமாம், கிடாம மாதிரியா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அண்ணாச்சி?
ஐயா, இது ஒரு மூணு மாதம் மாதிரியா இருக்கும்.
என்ன ரக குட்டி இது?
ஐயா, இது புள்ள போரு. ஆமாம், புள்ள.
வேலியாடு கொடியாடு.
ஆமாம், வேலையாட்டு மாதிரி வளர்த்து வள ஒரு இடுப்பு வரைக்கும் வரும்.
எப்படி நான் வளர்ச்சி எப்படி இருக்கும்? நல்லா வளருமா? நெஞ்சு வருது வரும்.
வரும். ஐயா, அவங்க ஆறு ரூபா சொன்னாங்க, நாங்கள் அஞ்சு ரூபாய்க்கு கேட்டோம்.
ஆ,
கொடுக்க முடியலன்ட்டு அஞ்சு இரநூறுவான்னு.
ரெண்டரை மாசம் குட்டி, மூணு மாசம் குட்டி, அஞ்சு இரநூறு.
ஆமாம், அறுநூறு. இந்த ஜாதி விட்டு கொடுக்க மாட்டான். ஆமாம், ஆறு ரூபா இது மாதிரி உண்டாகும்.
நல்ல நல்ல ரகம். கோயில் கூட எப்போ இன்னும் எவ்வளவு நாள் வளர்க்கணும்?
அது இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு வருஷம் வளர்ப்பீங்களா?
ஆமாம், ஒரு நாற்பது கிலோ நாற்பத்தஞ்சு கிலோ வந்துடும்.
ஓ, அந்த ரேஞ்சில் வந்துடும்.
ஆ, வந்துடும்.
எல்லா வருஷமும் இதே மாதிரி பண்ணுவீங்களோ?
ஆ, பண்ணுவோம்மா.
வந்தீங்க சந்தைக்கு வந்தீங்களா? காலையில வந்தோடனே கிடைச்சிக்கிட்டா?
ஐயா, இப்போ தான் வந்தான். ஆ, வந்த உடனே வாங்கியாச்சு.
எல்லாம் சுத்தி சுத்தி பாத்தீங்களா?
ஆமாம், பார்த்து தான் இந்த மாதிரி தான் பிடிச்சிச்சு. அந்த அளவுக்கு மாதிரி வாங்கணும்.
யாருக்கும் உங்களுக்கா அண்ணாச்சியா?
ஆ, என்னாச்சுங்க?
அப்படியா?
ஆமாம், நான் வாங்கி கொடுத்தேன்.
நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்க. சரி, என்ன சாமி அண்ணாச்சி கோயில் கொடங்கிற என்ன சாமி அது?
ஐயா, இது வந்து அம்மன் கோயில் தான் வரும்.
அண்ணாச்சி இது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும்? எவ்வளவு எவ்வளவு வயசு வரும்?
வயசு அவங்க கழுத்துக்கு வரும்.
உங்க வயசு வந்துருமா?
ஆ, கழுத்துக்கு வந்துடும்.
ஆ, எப்படி சொல்லுங்க?
ஆமாம்
அப்படி வாங்கணும்னா எப்படி பா எப்படி பார்க்கணும் அண்ணாச்சி?
ஐயா, மொதல் வந்து இந்த வால் சை இந்த கழுத்து சைஸ் இந்த வால் பார்க்கணும்.
ஓ, வால் நீளமா இருக்கணுமா? வால் தொகை.
ஆமாம், வால் நேர் பண்ண காலுக்கே துப்புரவாக இருக்கணும். அப்புறம் செல்ல மாதிரி குடல் பொறுத்து இருக்கும். அந்த மாதிரி மாதிரி உண்டாகாது.
இது எப்படி இருக்கு குடலு?
இது கயிறு போல இருக்கு.
ஓ, நீள வாழம் எப்படி இருக்கு? சாட்டை மாதிரி இருக்கணும்.
ஆமாம், கயிறு போல இருக்கும். கயிறு போல இருக்கும்.
இதான் வளரும்.
அப்போ தான் மாதிரி எந்திக்கும். ஆ ஆ உண்டாகாது.
இப்போ வயிறு தள்ளிட்டு இருக்கிற பெத்தெல்லாம்.
அது ஒரு இருபத்தஞ்சு கிலோ உண்டாகும் அந்த சீரில் வாங்கினா.
இது எவ்வளவு வரும் உயிரிடை?
இது நாற்பத்தஞ்சு கிலோ வரும்.
ஒரு ஐம்பது கிலோ உயிரிடையில வந்துடும்.
ஐம்பது கிலோ வ வளர்ப்பை பொறுத்து ஐம்பத்தஞ்சு வந்துடும்.
அப்படியா?
வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
உங்க ஊர்ல அப்படிலாம் இருக்குதா? ஐம்பத்தஞ்சு கிலோ.
ஆமாம், அங்கே கொலை கொலை கோப்பு சிக்கும் எங்கள்.
ஆனா எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வீட்டு ஃபங்க்ஷனுக்குண்ணே.
ஃபங்க்ஷனுக்கா? ஃபங்க்ஷனுக்குன்னா எட்டயபுரம் கடை எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். என்ன காரணம் செம்மறி வாங்கியிருக்கேன்? நிறைய சிலர் வெள்ளாடு வாங்குவாங்க.
டேஸ்ட் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
செம்மறி தான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும், அதனால வாங்கியிருக்கேன். எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்ச அண்ணாச்சி?
இது கிலோ கணக்கு நானூறுரூவான்னு முடிச்சிருக்கு.
இப்போ உயிரிடையில நானூறு ரூபாய்.
நானூறுரூவா.
இப்படி கடாய்கள் நிறைய இருக்குதா?
ஆ, போ நிறைய கொடுக்காங்க.
நிறைய இருக்குதுன்னா இப்போ சந்தையிலே கிடைக்குது.
ஆமாம்,
எட்டயபுரம் கடை நானூறு ரூபாய்க்கு உயிரிடையில கிடைக்குது.
உயிரோட கிடைக்குதா?
சரி, எவ்வளவு ஆச்சு மொத்த பட்ஜெட்? எவ்வளவு ஆச்சு நானூறு ரூபாங்க பட்சத்துல?
இது இருபத்தி மூணாயிரம் ரூபா இருக்கு ரெண்டும் சேர்த்து.
இருபத்தி மூணாயிரம் ரூபாய்.
ஆமாம்.
கறி மதிப்புல ஒரு இருபத்தஞ்சு கிலோ தாண்டிக்குமாரு.
ஆ, இருபத்தி ஏழு இருபத்தெட்டு கிலோ வரும்.
சரி, எத்தனை மாசம் கிடா என்னாச்சு இது?
இது எத்தனை மாசம்னு கரெக்டாக தெரியும்.
தெரியல, ஒரு வருஷத்துக்கு உள்ளதா இருக்கும்னா.
ஒரு வருஷத்துக்குள்ளதான் இருக்கும்.
பைக் ஆ அருகன்குளம்.
அருகன்குளம். அருகன்குளம்.
ஓகே, ரெண்டு கிடா போதுமா? இன்னும் பிடிக்கணுமா?
இல்லை, ரெண்டு போதும், ரெண்டு போதும்.
ரெண்டு போதும்.
ஆமாம், இது கொஞ்சம் நல்லா வளர்ப்பு நல்லா இருக்குல்ல, நல்லா கொழு கொழு நல்லா வளர்ப்பு இருக்குல்ல.
பிடிச்சது. இவ்வளவு கிடா வந்துருந்துங்களா? ஓகே, நல்லா கொழு கொழுன்னு இருக்குதா?
இன்னும் ரெண்டு நாள் தானே, அதுக்குள்ள கறிக்கு போயிரும்ல.
சரி, கண்ணுக்கு குளிர்ச்சியா இருந்து.
ஆமா.
சாந்தி நகர் அருமையான வேலையாடு, வேலையாடு கொடியாடு.
ஆ
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
பதிமூணாயிரம் சொன்னான், பன்னெண்டாயிரம் ரூபான்னு வாங்கிருக்கு.
ஆ, ஒரு குட்டி தான் போட்டுச்சா?
ஆ ரெண்டு வித்துட்டான்.
ரெண்டு. இன்னொரு குட்டி எங்க? ஒண்ணு வித்துட்டு ஒண்ணு தந்திருக்காங்க.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. நீங்க தான் வாங்கி குடிக்கிறதா? வாங்கியிருக்கீங்க. வளர்க்கறதுல யார், நீங்களா?
ஆ
அழகான செங்குட்டி. அண்ணாச்சி வாங்கிட்டு போறீங்களா, வித்துருக்கீங்களா? விற்க கொண்டு வந்தீங்க, விற்க முடியலையோ? நான் எவ்வளவுன்னு சொன்னீங்க அண்ணாச்சி? சொன்ன விலை
ஏழு ரூபாய்க்குண்ணே. ஏழு ரூபா ஏழு ரூபா விற்கல.
ஏழு ரூபா. அது கூட விற்கலையா? ஏன் செங்குட்டி தானே? சுத்தமா செங்குட்டி தானே?
இல்லை, காலைல வெளில எடுக்கும்,
ஓ, காலில் சின்ன வெள்ளை இருக்கும், அதனால இழுக்க மாட்டேங்குண்ணே.
வெளில எடுக்கும்.
கறி ஒரு எத்தனை கிலோ இருக்கும் இதுல கறி?
ஒம்பது ரூபா இருக்கும்.
ஒன்பது கிலோ. வியாபாரியா விவசாயியா நீங்க?
விவசாயம்
விவசாயி. என்ன காரணத்துக்காக கொண்டு வந்தீங்க? கையில பைசா பைசா தட்டுப்பாடு தேவை.
கொஞ்சம் பைசா
இது எவ்வளவு சொன்னீங்க? நல்
அது வாங்கியாச்சு வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
எவ்வளவுன்னு வாங்குனீங்க?
கோயிலுக்கு ஏழு ரூபா.
ஏழு ரூபா. வாங்க பட்சல விலை கூட விற்க
ஆமா, இது வாங்க, அது அதிகம் தான். இது ஒரு ஐநூறுரூவா அதிகம் தான்.
மனசுக்கு பிடிச்சிட்டு.
ஆமா, கிடா குட்டி, கிடா குட்டி.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா? இது வளர்ப்புக்கு தானோ?
கோயிலுக்கு கோயிலுக்கு
உள்ள போகுது.
வளர்த்து கோயில் குடிப்பீங்களோ?
ஆமா, நடுவு குறிச்சி, கல்ச்சாங்கோயில், கல்ச்சாங்கோயில் நடுவு.
எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு? நடுவக்குறிச்சி. அப்படியா? நீங்க எது கொண்டு வந்து வித்தீங்களோ?
இல்லை,
இல்ல வாங்க தான் வந்தீங்க. இது பட்டிக்காட்டுல இதோட குறைச்சி வாங்கலாம்ல?
அதெல்லாம் அங்கேயும் அப்படிதான் சொல்லலாம்.
பட்டிக்காட்டுல விலை குறைக்க மாட்டேங்காங்களா?
எல்லாம் அப்படிதான் இருக்கும்.
இல்ல பழைய மாதிரி இல்ல. தம்பி என்ன படிக்கிறீங்க?
Sixth standard.
Sixth standard. ஆடு வளர்ப்பு கோழி வளர்ப்புல ரொம்ப இன்ட்ரெஸ்டா? ரொம்ப பிடிக்குமா? எப்படி படிக்கிறீங்க படிப்பு?
நல்லா படிக்கும்.
ஆடு மாடு வளர்த்தா படிப்பு படிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களா? ஓ, மாட்டு டாக்டரா ஆசையா? Super super. நாலு ஐநூறா?
நாலு ஐநூறு.
பொட்டுக்குட்டியா?
ஆமாம், பொட்டுக்குட்டி.
யார் வாங்கி கொடுத்தா?
அது வியாபாரி தான். அவர் மா டாக்டர் படிக்கிறார், Veterinary doctor.
வெட்டினரி. Veterinary டாக்டருக்கு ஆசை.
ஆமாம், ஆசை.
Super super. தம்பி ஆட்டுக்குட்டி வேணுமா உங்களுக்கு? ஆசையா இருக்கா?
ஆமா.
ஆ, அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், எப்படி கொடுப்பீங்க? கொலை. ஆ, எத்தனை படிக்கீங்க? என்னப்பா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
அண்ணே, புளியம்புத்தூர் பக்கத்துல சபரிமங்கலம்.
தூத்துக்குடி மாவட்டம்.
ஆமா, தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம் தான் நிறைய சந்தைகள் உண்டு,
நிறைய சந்தைகள் இருக்கு. கருங்கடா அங்க ஃபேமஸ்ங்கிறனால இங்க வந்தோம்ண்ணே.
அங்க கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா, கருங்கடா அங்க கொஞ்சம் விலை கொஞ்சம் கூட இருக்கும்ட்டு இங்க வந்தோம்.
ஆ, முடிஞ்சது.
இங்கேயும் அதே விலை தான் இருக்கு. இருபத்தி ஏழு ரூபாய்க்கு இருபத்தி ஏழு ரூபாய் வியாபாரி சொன்னது, இருபத்தி நாலுக்கு முடிஞ்சதுண்ணே.
ஆ, எத்தனை கிலோ கறி இருக்கும்? அந்த கறி மதிப்புன்னா
கறிமைப்பு எப்படி இருபத்தோரு கிலோ இருக்கும்ண்ணே. காய் அடிச்சது, காய் அடிச்ச கடாய் இல்லை, உள்ள சந்தைக்குள்ள இல்லை.
அடிக்காதா? எப்படி இருக்கு? திருப்தியா இருக்கா?
திருப்தி தானே.
வயசுல எப்படி இருக்கும் இதுக்கு?
வயசு பல் போடலண்ணே, பல் போடாத கடாய், பல் போடாது.
பல் போடலையா? கருத்துக்கிட்டா பல் போடாமல இருபத்தி நாலாயிரம் இருபத்தி ஐயாயிரம் அதான் அன்னைக்குள்ள ரேஞ்சு.
ஆமா, நாலாயிரம் புதூர், நாலாயிரம் புதூர் ஞாயிற்றுக்கிழமைக்கு.
என்ன சாமி, கருப்பு சாமியா?
ஆமா, கருப்புசாமி குருநாத சுவாமி.
அப்புறம் கோயில் கொடை, இது கொடைக்கு.
ஆனா இப்ப ப்ரோ எதுக்காகமா? கோயில் கொடைக்கு.
ஆ
சரி, இப்படிதான் வேணுமா? மூர்க்கமான கிட்டாதான் வேணுமா?
ஆமாம்,
இது என்ன ரகமா இது?
இது பொட்டுக்குட்டி ரகம் ஆ.
பொட்டுக்குட்டி. எப்படி வாங்குனீங்க? உயிரிடல வாங்குனீங்களா இல்லாட்டி கண் மதிப்புல வாங்குனீங்க?
இல்லை, கிடா இடம் தான். ஆ, கண் மதிப்பில் தான்.
அது ஆ, எத்தனை கிலோ கறி மதிப்பு இருக்கும்?
பத்தொம்பது ரூபா சொன்னாங்க, நாங்கள் ஆறு எழுநூறு கொடுத்து வாங்கியிருக்கோம்.
நான் கறி எப்படி இருபது இருபது கிலோ மேலே இருக்கும்.
இருபது கிலோ தாண்டும்.
இருபது கிலோ தாண்டும்.
என்னைக்கு கோயில் கூட?
கோயில் கொடை வெள்ளி ச வெள்ளிக்கிழமை.
வார வெள்ளிக்கிழமை.
சாமி அக்கநாயம்பட்டின்னு சொல்லி சா சாஸ்தா கோயில்.
சாஸ்தா. செம்மறி தான் கொடுக்கணுமா?
காரோட இது.
அப்படி எதுவும் செம்மறி தான் கொடுக்கணுமா?
ஆ ஆ ச- அப்படி இல்லை, எதுனாலும் கொடுக்கலாம்.
ஆ,
நாங்கள் செம்மறி வெட்டுதோம். பார்த்து எப்படி பார்த்தா நூறு குட்டி பார்த்துருவோம்.
இதான் மனசுக்கு பிடிச்சதா?
ஆ ஆமாம், இதே பிடிச்சிருந்துச்சி வாங்கிட்டோம்.
தென்பத்து எங்க இருக்கா வாங்கிட்டு போறீங்க? இது வளர்ப்புக்கு கிடா குட்டியா பெட்டை குட்டியா? பொட்டை குட்டி. கருப்பு பெட்டை குட்டியில என்ன லாபம்? கருப்பு வாங்கியிருக்கேன்.
கருப்பு வந்து பிடிக்கும்.
கருப்பு தான் பிடிக்கும். வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
இது
புதுசா வளர்க்கீங்களா? முன்னால் வளர்த்தீங்களா ஃபர்ஸ்ட்ல?
ஆமா.
வளர்த்துட்டு இப்ப விட்டுட்டு ரெண்டாவது வளர்க்கீங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு. எந்த ஊரு?
நெடுப்பல் மொளகரட்டி ஏரியா கோவில் திருவிழாக்கு செம்பரி.
மயிலம்பாடியா?
ஆமா, பதிமூணு சொன்னாங்க, ப- பன்னெண்டுக்கு முடிஞ்சது.
ஆ, ஒரு கறி மதிப்புல எத்தனை கிலோ இருக்கும்? இல்ல பத்து பன்னெண்டு கிலோ இருக்கும்ண்ணா.
ஆ, இது நல்லா பார்க்கறதுக்கு வளர்ப்பு நல்லா இதா இருக்கு, நல்லா பதமா இருக்கு.
அதனாலண்ணா ஒரு கிலோ போதுமா?
ஆமா,
இன்னும் பிடிக்கணுமா?
இன்னும் பிடிக்கணும், ரெண்டு குட்டி பிடிக்கணும். இது அம்மன் அம்மன் ஆ, கொடுக்கலாம்.
அம்மனுக்கு செம்மறி தான் கொடுக்கணுமா? வெள்ளாடு வராதுண்ணா.
ஆ, விளையாடு கொடுக்கவங்க கொடுக்கலாம், செம்பரி கொடுக்கவங்க கொடுப்பாங்க.